அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது Asokan Specially days சேனலில் ஒன்று பார்க்க போகிறோம். அதுதான் உலக இதய தினம். ஒவ்வொரு ஆண்டும் இன்று செப்டம்பர் 29ஆம் தேதி நமது இதயம் பற்றிய ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த தினம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆஹா ஹாஹா, இன்று உலக அளவில் 1,73,00,000 பேர் இறந்து வருகிறார்கள். அவ்வளவு கொடியது இந்த இதயம் சம்பந்தமான பல நோய்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. மன அழுத்தம், புகைப்பிடித்தல், மது அருந்துதல், இந்த மூன்று முக்கிய காரணங்களால் இதயம் பழுது ஏற்படுகிறது. இதயம் ஒரு பெரிய ஒரு எந்திரம். இந்த எந்திரத்தை நாம் சரியான வழியில் பாதுகாத்து அதற்கு ஏற்ற ஓய்வும் கொடுத்து வந்தால்தான் இதயத்தின் ஏற்படும் பிரச்சனைகளை தடுத்து அதன்படி அதற்கு வழி ஏற்படுத்த முடியும். அவ்வளவு சிறப்பில் இந்த இதயத்தை அனைவரும் பாதுகாக்க வேண்டும். இதயம் ஒரு பெரிய ஒரு உறுப்பு. இதுதான் நமக்கு நாளங்கள் மூலமாக பல உறுப்புகளுக்கும் இரத்தத்தை கொண்டு சென்று சீரான அளவில் நம்மை இயங்க வைக்கிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த இதயத்தை நாம் பலப்படுத்தி அது ஒரு இயக்கு தசை பல ஒரு பாதுகாப்பான அளவில் நம்முடைய உடலில் உள்ளது. மீண்டும் மீண்டும் நாம் அந்த இதயத்தின் உறுப்புகளை பக்குவப்படுத்தி சிறப்புடன் செயல்பட்டால் நாம் நீண்ட நாள் மகிழ்வுடன் வாழலாம் என்று இந்த எனது குறை வண்டி அனைவருக்கும் வணக்கம்.